வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு J C B three D X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே தரவாக செக்அப் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. மூவாயிரம் மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரே கைப்பட தரமான மெயின்டெனன்ஸ் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் மாற்றிருக்கிறாங்க. முன்னாடி பின்னாடி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பின்னு புஸ்ஸு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்தெல்லாம் புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூமினுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைன்ல எல்லாம் வண்டியில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி டைமிங்க்கு பக்காவாக சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாற்றுற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி போம்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த போன்ற வண்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு இருந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரடத்தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.